இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் திரு முனைவர் குரு அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்தியா பாகிஸ்தான் இந்த சிக்கல்கள்லாம் பார்க்குறோம். பகல்காம் தாக்குதல் தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை வந்து மத்திய அரசு எடுத்துகிட்டு வராங்க. இன்றைய தினம் அந்த தாக்குதலானதை வந்து நடத்தியிருக்காங்க. இதில் நம்ம கடந்த காலங்களில் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சூழலும் இருக்குது. கடந்த காலங்களில் இருந்த அரசுகள் இந்த விஷயங்களை எப்படி வந்து எதிர்கொண்டாங்க?
இப்போ கடந்த போர்களின் பொழுது இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக இந்த தீவிரவாத தாக்குதல்கள் அல்லது பயங்கரவாத தாக்குதல் என்பது எண்பதுகளிலிருந்து தான் இந்தியாவில் பெருமளவில் ஆரம்பிக்குது.
ம் ம்
அந்த கட்டத்தில் வந்து முதல் முறையாக இரண்டாயிரத்தி ஒன்றில் பாராளுமன்றம் மீது ஏற்பட்ட ஒரு தாக்குதலுக்கு பின்னாடி தான் இந்த general மொபிலைசேஷன் அப்படின்னு வந்து ஆர்மியை மொத்தமாக மொபிலைஸ் பண்ணி பார்டருக்கு கொண்டு போகிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ஓகே. ம் ம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு மொத்த இந்திய இராணுவத்தையுமே வந்து எல்லைக்கு கொண்டு செல்வது என்பது பெருமளவில் நடந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்க மாட்டோம்.
ம்
அதுதான் அதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குது.
ஓகே. இப்போ கடந்த காலம் இந்த அரசுகள் வந்து குறிப்பிட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ப சர்வதேச சமூகத்துக்கு வந்து இதன் மூலமாக என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கன்வே பண்ணும், அந்த அரசுகள் என்ன மாதிரியான விஷயத்தை வந்து மீண்டும் வந்து சொல்லும்?
இப்போ தொண்ணூற்றி ஒன்பது கார்கில் போருக்கு பின்னாடி இருந்தே பார்த்தோம்னா
ம்
இரண்டு நாடுகளுமே அணு ஆயுதம் தாங்கிய நாடுகளாக மாறிய ஒரு சூழலில் இந்தியாவால் ஒரு கட்டத்திற்கு மேலே எந்த விதமான அஃபென்சிவ் ஆப்ரேஷன்ஸும் செய்ய முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது.
ஓகே. ம் ஓகே.
அதை போலவே வந்து தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் வந்து குஜரால் டாக்டர் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உளவுத்துறை ரீதியாக இந்தியாவிற்கு வெளியே இருக்கும் நாடுகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்தியாவுடைய இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேஷன்ஸை வந்து முடக்கிறாங்க.
ம் ஓகே. ம் ஓகே.
அதுவும் வந்து நல்ல உறவு பேணுவதற்காக அந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்
இந்த இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தில் இருந்து இந்தியாவிற்கான பொதுவான ஆப்ஷன்ஸை குறைச்சிருது.
ம் ஓகே.
அந்த நேரத்தில் வந்து சர்வதேச சமூகம் இவர்களையும் தன்னுடைய பக்கம் வைத்து கொண்டால்தான் பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய தீவிரவாத தாக்குதல்களை எடுத்து நேரடியாக சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இந்தியா போகுது.
ம் ம் ஓகே. ஓகே. இப்போ இந்த விஷயத்தை ஒட்டி பார்க்கும்போது தி ஹிந்து ஆங்கில நாளிதழில் வந்த கட்டுரையை ஒட்டி நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. Not revenge or retaliation but a paradigm ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லுது அந்த கட்டுரை? ஏன்னா கடந்த கால எல்லா விஷயங்களையும் ஒப்பிட்டு ஒரு கட்டுரையானது வந்து எழுதப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டிருக்கு?
அடிப்படையில் பார்த்திங்கன்னா இந்த கட்டுரைக்கு பின்னாடி இருப்பது என்னென்னா டெட்டரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்.
ம் ம்
பொதுவாக டெட்டரன்ஸ் என்பது என்னென்னா, ஒரு நாடு இன்னொரு நாடை தாக்க முற்பட்டால் அதை தாக்க நினைக்கும் பொழுது அதற்கு ஏற்படக்கூடிய என்ன விலை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து யோசித்து அந்த நாடு ஒரு செயலை செய்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த டெட்டரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இரு நாடுகளுக்கு இடையே எஸ்டாப்ளிஷ் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ம் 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 ஓகே.
இது வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா பனிப்போர் காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் நடந்த சில கன்ஃபரன்டேஷன்ஸில் உருவான ஒரு சொற்றொடர் நம்ம பார்க்க முடியுது.
ம். ஓகே.
இந்தியா பாகிஸ்தானும் வந்து அணு ஆயுதங்களை ஏந்திய நாடுகளாக மாறிய பிறகு இந்த டெட்டரன்ஸ் எந்த அளவுக்கு இரு நாடுகளுக்கு இடையே எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது.
ம். ம்.
கன்வென்ஷனல் ஃபோர்ஸஸ், அதாவது வான், தரை, நீர்வழி, இதில் வந்து இந்தியா வந்து பலம் வாய்ந்த நாடாக இருப்பதால் pakistan என்றைக்குமே வந்து அன்கன்வென்ஷனல் மெத்தட்ஸ், தீவிரவாதமோ அல்லது வேறு வகையான எல்லை தாண்டிய பயங்கரவாத இதை வந்து ஆதரிக்கிற ஒரு நிலை வந்து தொண்ணூற்றி ஒன்பதற்கு பிறகு அதிகமாக நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
நீர்வள. ம். ம். பயங்கரவாதம். ம். ஓகே.
இதற்கு எதிராக இந்தியாவால் டெட்டரன்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல.
ம்.
கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு நிகழ்வுக்கு பிறகும், அது இரண்டாயிரத்தி ஒன்றாக இருக்கட்டும், எட்டாக இருக்கட்டும், பதினாறு, பத்தொம்போது, ஒரு குறைந்தபட்ச அளவில் ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஓகே. ம். ஓகே. ம்.
ஆனால் அது மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரியான ஒரு அன்கன்வென்ஷனல் மெத்தட் ஆஃப் வார்ஃபேர் நடக்கிறதை தடுப்பதற்கு எந்த விதத்துலையும் ஒரு காரணியாக மாறலை.
ஓகே. ம். ஓ ஓகே.
அதுதான் இதில் ஒரு சிக்கல்.
இந்த காலகட்டங்களில் குறிப்பிட்ட இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நிறுத்துகிறாங்க. அதே போல் கடந்த காலங்கள் ஒப்பிடும்போது ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டா டாஸ்க் ஃபோர்ஸ் தீவிரவாதிகளுக்கு போகக்கூடிய எக்கனாமிக்கல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தடுக்கிறாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து அடுத்த கட்டமாக நகரலையா? ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறுகிய காலகட்டத்துக்கான ஒரு தீர்வாக மட்டும்தான் இருந்திருக்கா?
நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவில் ஒரு இன்டர்நேஷ்னல் கன்சென்சஸ், பன்னாட்டு நாடுகளுக்கு இடையே ஒரு ஒரு கன்சென்சஸ், ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டை உருவாக்கி அந்த அக்ரிமெண்ட்டின் காரணமாக உருவான விஷயங்கள் இது ரொம்பவுமே முக்கியம்.
ம். ஓகே. முடிவு அக்ரிமெண்ட். ம்.
ஏன்னா வெறுமனே இந்தியா வந்து ஒரு பதிலடி தாக்குதல் கொடுத்தது என்ற ஒரு விஷயத்தோடு அது நிற்காம ஒரு தீவிரவாத தாக்குதலோ இல்லை எந்த வகையான அன்கன்வென்ஷனல் வார்ஃபேர் மெத்தட் நடந்தாலுமே அதற்கான அனைத்து எவிடன்ஸ், அதற்கான ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு சர்வதேச சபை முன்பு எடுத்து சென்று அதற்கப்புறம் அதன் மேல் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்க முடியுது.
ஓகே. ம். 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 ம்.
அதில் முக்கியமாக இந்த எஃப்ஏடிஎஃப் ரொம்ப முக்கியமான ஒரு body, financial action task force.
okay. ம்.
தீவிரவாதத்திற்கு நிதி ரீதியாக வரக்கூடிய அனைத்து சோர்சஸையும் கட் ஆஃப் பண்ணுற ஒரு ட்ரீட்டியாக ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கிய ஒரு பாடி தான் எஃப்ஏடிஎஃப்.
ம். ம். ம்.
இதனுடைய வெற்றிகளை நம்ம சில இடங்களில் கண்டிப்பாக பார்க்க முடிகிறது.
ம்.
இப்போது லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் முகமது போன்ற அமைப்புகளுடைய ஃபண்டிங்கை கட் பண்ணதில் முக்கியமான பங்கு வகிக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த ஃபண்டிங்கை கட் பண்ணுறதுக்கு மீறி அதற்கு அதை தாண்டி அதனால் என்ன செய்ய முடியுதுன்னு சில கேள்விகள் இருக்குது.
ம்.
அந்த கேள்விகளுக்கு பெருமளவில் பதில்களும் இல்லை.
ஓகே. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து comprehensive convention on international terrorism. இது வந்து தொண்ணூறுகளின் தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை வந்து டிப்ளமேட்டிக்காக வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் நடந்திருக்கு?
இப்போ பனிப்போர் முடிந்த காலகட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டிற்கும் இரு நா இன்னொரு நாட்டிற்கும் இடையே நடக்கக்கூடிய போரை விட இந்த மாதிரியான அன்கன்வென்ஷனல் வார்ஃபேர் மெத்தட்ஸ் தான் அதிகமாக இருக்குது.
ம்
அந்த அந்த வகையாக நடக்கக்கூடிய இது வந்து அதற்கு முன்னாடி இல்லை என்பதற்கு பொருளாகாது.
ஓகே ஓகே.
அதற்கு இதுக்கு தொண்ணூறுகளுக்கு மேலே தான் அதை அதிகமாக கவனிக்கிறாங்க சர்வதேச சமூகம்.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது அதற்கு எதிரான ஒரு சர்வதேச ரீதியான ஒரு அக்ரிமெண்ட், ஒரு கன்வென்ஷன், அனைவரும் குறைந்தபட்ச அளவு இதுதான் தீவிரவாதம், ஒரு தீவிரவாத அமைப்பை இப்படித்தான் நம்ம டிஃபைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியாவோட ஒரு இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் வரணும் என்பது இந்தியா உட்பட பல நாடுகள் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து, ஒரு கருத்தாக்கம்.
ம் ம் ஓகே ஓகே. ம் ம்
அதற்கான நேரம் வந்து இதுவரைக்கும் இன்னும் வரவில்லை.
வரல.
ஏன்னா அதை எது தீவிரவாதம், அதை எப்படி டிஃபைன் பண்ணுறதுங்கிற ஒரு சிக்கல் வந்து இன்னைக்கு வரை இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம் ஆனால் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் தொ தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து இந்த விஷயங்களை பேசுகிறாங்க. ஆனால் அடுத்த கட்டமாக அது எப்படி மூவ் ஆகி போகிறதுங்கிறது சர்வதேச சமூகத்துக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கா?
சிக்கலாக தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாடும் வந்து இந்த கேள்வியை ஒவ்வொரு மாதிரி பார்க்குறாங்க.
ம் பார்ப்பாங்க. ஓகே. ஆ
அப்படி இருக்கும் பொழுது தான் இதில் ஒரு சிக்கல் வருது.
ம் ம்
இது இந்த ஒரு செயல்தான் தீவிரவாதம் அல்லது இது ஒன்று தான் அந்த டெஃபினேஷனுடைய க்ரைட்டீரியாக்குள்ளே வரும் அப்படின்னு எல்லாத்தினாலையும் சேர்ந்து அமர்ந்து ஒரு ஒரு கன்சென்சஸை ஏற்படுத்த முடியவில்லை.
ம் ஓகே.
அதுதான் இங்கே ஒரு சிக்கலாக இருக்குது.
பட் ஆனால் கவுண்டர் டெரரிசம் அப்படிங்கிறதுக்கு எல்லா நாடுகளும் பேசுகிறாங்க. பட் பட் அதுக்கு ஒரு டெஃபினேஷனோ அதுக்கான ஒரு வகையறையோ வந்து கொண்டு வரல அப்படிங்கிற சிக்கல் இருக்குது.
ஆமாங்க, அதுதான் அதில் ஒரு முக்கியமான சிக்கல். அதுதான் இருபது முப்பது ஆண்டுகளாக இதை பற்றி பேசினாலுமே அதில் எந்த விதமான கன்சென்சஸ் ஏற்படலை.
ஓகே. ம் ஓகே. இன்னொரு விஷயம், இந்த ஆர்டிக்கிள் இன்னொரு மிக முக்கியமானது வந்து turning the line of control into the international border still a viable proposal to end the proxy war that Pakistan is waging on இந்தியான்னு குறிப்பிட்றாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ இந்தியா தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய சர்வதேச எல்லை, அதாவது இன்டர்நேஷ்னல் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு வரைக்கும் தான் இருக்குது.
ம் ம்
ஜம்மு பகுதியோடு ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தில் ஒரு பகுதி வரை தான் நம்மளுடைய சர்வதேச எல்லை இருக்கிறது.
ம்
அதை தாண்டிட்டோம்னா இருக்கக்கூடிய இடத்த தான் எல்ஓசின்னு சொல்கிறாங்க, லைன் ஆஃப் கண்ட்ரோல்.
ம் கண்ட்ரோல். ம்
இது வந்து பொதுவாக எழுபத்தி ஒன்று தொண்ணூத்தொன்பது கார்கில் போருக்கு அப்புறம் இந்தியாவும் pakistan இராணுவமும் எந்த எல்லை வரை சென்றிருக்கிறார்களோ அதை ஒரு வகையான டி ஃபேக்டோ பார்டர்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே.
அதற்கு லீகல் ஸ்டேட்டஸ் கிடையாது, ஒரு எல்லையான லீகல் ஸ்டேட்டஸ் கிடையாது.
ம் ம்
ஆனால் இரு நாடுகளும் இதற்கு மேல் வரமாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை இருவருக்கும் கொடுத்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஆன் கிரவுண்ட் ரியாலிட்டின்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே. ம்.
அதை வந்து மேலும் வலுப்படுத்தினது நம்மளுடைய நைன்டீன் செவன்டி டூ சிம்லா ஒப்பந்தம்.
ஒப்பந்தம். ம்.
அந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இதை தாண்டி இந்திய இராணுவம் செல்லாது, pakistan இராணுவம் வராதுன்னு ஒரு எழுதப்படாத ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிறது ரெண்டு பேர்த்துக்குமே.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருவதால் என்ன நடக்குதுன்னா, pakistan இன்னமுமே தன்னுடைய அந்த பழைய விஷயங்கள் எத்தனை இந்த எல்லையை வந்து விரிவாக்கம் செய்வதாகவோ இல்லை காஷ்மீரினுடைய உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களில் தலையிடுவதில்லை என்ன மாதிரியான நடவடிக்கைகளை pakistan எடுக்கிறதுங்கிற ஒரு சந்தேகம் இந்தியா பக்கத்திலிருந்து இருக்கிறது.
ம். ம். ஓகே.
அது ஒரு அதை ஒரு சர்வதேச எல்லையாக மாற்றினால் இந்த பிரச்சனை இதுக்கு மேலே நடக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இந்தியா தரப்பில் நிறையா ஆய்வாளர்களுக்கு இருக்குது.
ம். ஓகே. ம். இருக்கு. ம்.
ஆனால் அது உண்மையாலே மாறுமா என்பது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான்.
ம். இப்போ அந்த சர்வதேச எல்லை அப்படி சார்ந்த விஷயங்களை நம்ம நோக்கி நகர்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து சர்வதேச சமூகம் என்ன மாதிரியான விஷயங்கள்ல வந்து சப்போர்ட் பண்ணணும்?
இப்போ சர்வதேச எல்லையாக மாறினால் ஒரு பகுதி வந்து முழுவதும் அந்த நாட்டுடைய பகுதியாக உலக நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டால் அதற்கப்புறம் இன்னொரு நாடு அதற்குள் தலையிடுவதை வந்து இன்னும் அழுத்தமாக இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ஸில் கொண்டு போக முடியும்.
ம். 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 மாற்றுவதற்கு என்ன பண்ணணும்? யூஎன் உள்ளிட்ட நாடுகள் வந்து உள் அமைப்புகள் வந்து உள்ளே வந்து அதுக்கான விஷயங்களை பேசணுமா, அல்லது எப்படி அது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும்?
இதை மாற்றுவது என்பது இரு நாடுகளுக்கு இடையே தான் முக்கியமாக இருக்கிறது.
ஓ. ம்.
இப்போ அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா யுஎன்னாலேயோ இல்லை மற்ற பாடிஸ்னால வந்து ஒரு எல்லையை வரையறுக்கும் செயலுக்குள்ளே வர முடியாது.
ம். முடியாது. ஓகே.
அது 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 ஒரு சாவரன் ஃபங்க்ஷன், இரு நாட்டிற்கு உடைய இறையாண்மைக்கு உள்ளே வரக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக தான் நம்ம பார்க்க முடியுது.
ம். பார்க்க முடியும். ம்.
இதில் வந்து pakistan மட்டும் சம்மந்தப்பட்டிருந்தால் இப்போ இதனுடைய பிரச்சனை வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் இன்னொரு முறை பக்கம் சீனாவும் இதில் தலை அவங்களுடைய ரோலும் இருக்குது.
வந்துடுறாங்க. ம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய இன்னொரு எல்லை பகுதியில் சீனாவுடைய இடங்கள் இருக்கிறது.
சீனாவும் சொந்தம் கொண்டாடக்கூடிய பகுதியாகவும் இருக்குது. ம். ம்.
அதனால் இது வந்து ஒரு சில நேரங்களில், எல்லா நேரத்திலும் அல்ல, சில நேரங்களில் பார்த்தால் இது ஒரு இரு நாட்டிற்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு மட்டும் பார்க்காம மூன்று நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
ம். பிரச்சனை. ஓகே. இதில் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு யாராச்சும் முன் வராங்களா, இல்லை அதை வந்து நாடுகள் எப்படி எதிர்கொண்டாங்க கடந்த காலங்களில் ஒப்பிடும் ஒப்பிட்டு பார்க்கும்போது?
மத்தியஸ்தம் அல்லது மீடியேஷன் அப்படிங்கிற கேள்வியை பார்த்தோம்னா இந்தியா வந்து மீடியேஷனை விரும்பலை.
ம். ஓகே. ம். எப்போதுமே அது கடந்த காலங்களில் வந்து இந்திரா காந்தி அவர்களோ இல்லை நரசிம்மராவ் இருந்த காலகட்டங்களில் எப்போவுமே வந்து விரும்பலை.
முதலிலிருந்து முதலிலிருந்தே பெரும்பாலும் இருந்ததில்லை.
ம்.
ஏன்னா இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய அந்த கன்வென்ஷனல் சுப்பீரியாரிட்டி
ம். ஓகே. ம். நாங்கள் தான் பெரியவங்க, நாங்கள் தான் வந்து எங்களுக்கு ஹோல்டு அதிகம் அப்படிங்கிற மாதிரி.
ஹோல்டு அதிகமாக இருக்கிறதுனால இன்னொருத்தங்க ஒரு தேர்ட் பார்ட்டி உள்ளே வந்து அவர்களுடைய கருத்தை இந்த இடத்தில் முன்வைப்பதை வந்து இந்தியா பெருமளவில் விரும்பவில்லை.
ம். ம்.
pakistan ஆனால் தேர்டு பார்ட்டி, அது யூஎன்னாக இருக்கட்டும் அல்லது அமெரிக்கா, சீனா போன்ற மற்ற வல்லரசுகளாக இருக்கட்டும், இவர்கள் உள்ளே வந்தால் தங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சாதகமான ஒரு டீல் அமையும் அப்படிங்கிறத வந்து pakistan ஒரு கட்டத்தில் நம்புகிறார்கள்.
ம். ம். ம் ம்
இந்தியா ஆனால் அந்த விஷயத்தை பெருமளவில் ஆதரிக்கவில்லை வரலாற்று ரீதியாகவே நம்ம பார்த்தோம்னா.
ம் ம் ஓகே. இந்த பிஓகே pakistan ஆக்குபைடு காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து இன்னுமே இராணுவம் அடுத்தடுத்த கட்டங்களில் pakistan இராணுவம் உள்ளே வந்துட்டே தான் இருக்காங்களா, இல்லை இந்திய இராணுவம் அதை எப்படி கட்டுப்படுத்துகிறாங்க? அதை நம்ம எப்படி பார்க்கலாம் அந்த விஷயங்களை
அந்த இடத்துல தான் இப்போ நான் முன்பு சொன்னதை போல் அந்த டெட்டரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திருப்ப நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
பார்க்கணும். ம் ம் ம்
ஏன்னா இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு என்ன டெட்டரண்ட், என்ன டெட்டரன்ஸ் இந்தியாவால் ஏற்படுத்த முடிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இதுவரை எதுவுமே இல்லை.
ம் முடிஞ்சிருக்கு. ம் ம் ம்
இன்று இந்த தாக்குதலுக்கு பிறகும் எந்த அளவுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான ஒரு காம்ப்ளெக்ஸான கொஸ்டனாக தான் இருக்கிறது.
ஓகே. ம் ம் ம்
அஃப்கோர்ஸ் அந்த இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணுன்னா எஸ்கலேட்டரி லேடர்னு சொல்லுவாங்க.
சரி.
ஒரு ஒரு எதிர்த்தாக்குதல் நடக்கும்போது அது எந்த அளவுக்கு வந்து அதிகப்படுத்தி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது.
ம் ம் ம்
அந்த லேடரில் பார்த்தீங்கன்னா இன்று நடந்த தாக்குதல் என்பது இன்னொரு ஒரு லெவலுக்கு போயிருக்கு.
கடந்த காலங்கள் இல்லாத அந்த விஷயத்தை ஒப்பிட முடியுமா? கடந்த காலங்களில் ப பல்வேறு உரி உரி தாக்குதல் பார்த்தோம், பல விஷயங்களை பார்த்தோம். அது அதை ஒப்பிடும்போது எப்படி இருந்த தாக்குதல் நம்ம பார்க்கலாம்
நீண்ட நாள் கழித்து pakistan, அதாவது காஷ்மீருக்கு பாகிஸ்தானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் காஷ்மீருக்கு வெளியே எந்த விதமான பெரிய தாக்குதலும் நடக்கவில்லை.
பகுதிக்கு? ம் ஓகே.
அது வான்வழி தாக்குதலாக இருக்கலாம், தரைவழி தாக்குதலாகவும் இருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேயுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீருக்கு வெளியே எதுவுமே நடக்கலை.
ம் ம் ம்
பஞ்சாப், பகவல்பூர், முரீத்கேன்னு சொல்லக்கூடிய லாகூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம், இந்த இடத்துலலாம் வந்து நடந்த ஒரு தாக்குதல் என்பது பல டெக்கேட்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் நம்ம பார்க்க முடியுது.
போ ம் ம் பார்க்க முடியுது. ஓகே, பார்க்கலாம். குறிப்பிட்ட ஒரு பதிலடியை வந்து இந்தியா கொடுத்துருக்காங்க. இது சர்வதேச சமூகம் எப்படி பார்க்க போகுது, இந்தியா வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் அந்த விஷயங்கள் எப்படி நடத்திட்டு போக போகிறாங்க, pakistan என்ன விஷயங்கள் சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அரங்கத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.